வணக்கம். இன்னைக்கு வந்து தேசிய தலைவர் தேவர் பெருமான் அப்படின்ற ஒரு திரைப்படத்தை நாங்கள் தேவர் ஜெயந்தி அன்று தமிழகம் முழுவதும் வெளியிட்டு இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி திரைப்படமாக தமிழகம் எங்கும் தேவரின் திருத்தொண்டர்களால் கொண்டாடப்படுகிறது. இந்த தேசிய தலைவர் திரைப்படம் ஜாதிய படம் அல்ல, இது ஒரு தேசிய தலைவரின் படம், சாதிக்க பிறந்த தலைவரின் படம்னு சொல்லிட்டு இன்னைக்கு தமிழகமே கொண்டாடி கொண்டு இருக்கிறது. இந்த திரைப்படத்துல நான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவராக நான் நடிச்சிருக்கேன். உங்க எல்லாருக்கும் தெரியும். நான் தேவரா நடிச்சது என்னுடைய பூர்வ ஜென்ம பாக்கியம். அவர் வீட்டுல நான் ஒரு நாயாவோ நரியாவோ பிறந்திருப்பேன். அதனால எனக்கு இந்த பாக்கியத்தை கொடுத்தாரு. ஒரு திரைப்பட நடிகருக்கு கிடைக்க வேண்டிய ஒரு அங்கீகாரம், ஒரு 100 படங்கள் நடிச்சா கூட கிடைக்காத ஒரு அங்கீகாரம் எனக்கு ஒரு படத்தை கிடைச்சிருக்கு. இதுக்கு முதல்ல பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு என்னுடைய என்ன சொல்றதுன்னு தெரியல, என்னுடைய நன்றிகளையும் என் வாழ்க்கை முழுவதும் அவருக்கு நான் வந்து விசுவாசமாகவும் கடமைப்பட்டவனாக இருப்பேன். இந்த திரைப்படம் இன்றைக்கு திரையை தொட்டு வெகு சிறப்பாக ஓடிக்கொண்டிருக்கப்ப ஒரு சில மர்ம நபர்களால் எனக்கு வந்து தொல்லைகள் அதிகமாக இருக்கு. என் வீட்டுக்கே வந்து என்னுடைய டிரைவரை வந்து மிரட்டுறாங்க, என்னை அடிச்சிடுவேன்னு சொல்றாங்க, கண்ணாடியை உடச்சிடுவேன்னு சொல்றாங்க, பின்னாடி ஃபாலோ பண்றாங்க. இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நடக்குது. பட் நான் எதுக்கும் பயந்தவன் இல்லை. ஏன்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வேடம் என்றைக்கு அணிஞ்சினோ அன்னிலிருந்து நான் எதுக்கும் பயந்தவன் இல்லை. பட் இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடைந்து இன்னைக்கு திரையில் ஓடிக்கொண்டிருக்கின்ற சமயத்தை சென்னையில மட்டும் எங்களுக்கு சில தேட்டர்கள் தர மாட்டேன்றாங்க. கேட்டா இது ஒரு ஜாதிய படம்னு சொல்றாங்க, இந்த ஜாதிய படத்துக்கு தேட்டர் தந்தா சங்கடமா இருக்குன்னு சொல்றாங்க. மற்ற தென் தமிழகத்திலையும் வட தமிழகத்துல பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பெரிய தேட்டர் இன்னைக்கு வரலாம் 170 தேட்டர் போட்டிருக்கோம். எல்லா தேட்டர்லையும் ஃபுல்லாக ஓடிட்டு இருக்கு. சென்னையில மட்டும் எங்களுக்கு ஒரு 4 தேட்டர் மட்டும் கொடுத்துருக்காங்க. அதுல 2 ஷோ 1 ஷோ தான் கொடுத்துருக்காங்க. பட் சில தேட்டர்கள் தர மாட்டாங்க. கேட்டா இது வந்து ஒரு ஜாதிய தலைவரோட படம் அப்படின்னு சொல்றாங்க. பட் இது ஜாதிய தலைவர் இல்லை, இவர் ஒரு தேசிய தலைவர், அனைத்து மக்களும் சேர்ந்து பார்க்க வேண்டிய படம்னு சொல்லிட்டு தான் இந்த படத்தை நாங்கள் எடுத்திருக்கோம். இதை சொல்றதுக்காக தான் நான் இங்கே வந்தேன். மூணாவது, இந்த படத்தை எடுத்த தயாரிப்பாளர் SSR Sathya, Jennifer Margaret, இவங்க வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை, ஒரு எஸ்சி சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். இவங்க வந்து இந்த படத்தை வந்து பல கோடி ரூபாய் செலவு செய்து திரையில கொண்டு வரதுக்கு தயாரிப்பாளர்களாக முன் வந்து இந்த படத்தை எடுத்திருக்காங்க. நான் ஒரு இஸ்லாமியனா பிறந்த நானும் வந்து இந்த படத்தை தேவரா நடிச்சிருக்கேன். இளையராஜா இசையமைச்சிருக்காரு. நாங்கள் யாருமே தேவர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இல்லை. நாங்கள் ஒரு தேவர் படத்தை மக்களுக்காக அர்ப்பணிக்கிறப்ப எங்களுக்கு பல இடையூறுகள் பல இடத்துல இருந்து வந்துட்டு இருக்குது, தேவையில்லாத தொல்லைகள் வந்துட்டு இருக்குது. இந்த பத்திரிகையாளர் நீங்கள் தான் எனக்கு ஆரம்பத்துல சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்கள் முன்னிலையில இந்த கருத்து நான் பதியணும்னு ஆசைப்பட்டேன். அது போக இந்த படம் மிக வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. அதுக்காக தான் இந்த ப்ரெஸ் மீட்டை அரேஞ்ச் பண்ணேன். நீங்கள் ஏதாவது கேட்கணும்னா என்கிட்ட கேட்கலாம்.
உங்களுக்கு மர்ம நபர்கள்
இல்லை, மர்ம நபர்கள் மிரட்டினாங்கன்னு சொன்னதுக்கு அந்த மர்ம நபர்கள் பற்றி நான் வளசரவாக்கம் காவல் நிலையத்தை கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன். அதுக்குண்டான எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. என் டிரைவரை வந்து தாக்கி விட்டு என்னை என்னென்ன திட்டாங்கன்னு சொல்லி ரெக்கார்டிங்லாம் இருக்குது. அந்த ரெக்கார்டிங்லாம் கொடுத்துருக்கேன். அவங்க பேர் சொன்னால் இப்போ அரசியல் சர்ச்சை ஏற்படும்னு சொல்லி அந்த பேர் சொல்லாமல் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். காவல் நிலையத்தை புகார் பண்ணிட்டு தான் அதுக்கு எஃப்ஐஆர் வாங்கிட்டு தான் இங்கே வந்து நான் பேசுறேன்.
சார், தியேட்டர்ல வந்து கிடைக்கும்னு சொல்றீங்க.
ஆ ஆ
தியேட்டரோட கண்ட்ரோலே வந்து ரெட் ஜெயண்ட் ஃபிலிம்ஸ் தான் வச்சிருக்காங்க அப்படின்னு தானே ஒரு கொள்கை வருது.
ஆ ம்
ஒரு நாள் அப்படித்தான் வந்துட்டு இருக்கு, அப்படித்தான் வந்துட்டு இருக்கு.
ம்
ஆனா நீங்க திமுகவோட தான் வந்து சிறுபான்மை பிரிவு உங்களுக்கே வந்து அது பிரச்சனை.
ம் இல்லை, நான் திமுகவில் இருக்கிறேன், திமுகவில் சிறுபான்மை பிரிவில் இருக்கேன்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். பட்டு சென்னையில் வந்து எங்களுக்கு தேட்டர்கள் தரமாட்டுறாங்க, ஜாதிய படமாக இருக்குன்னு தான் நான் சொல்றேன் தவிர எங்கேயுமே நீங்கள் சொல்கிற ரெட் ஜாயிண்ட்டை நான் குறிப்பிட்டு நான் எங்கேயுமே சொல்லல. ஏன்னா எங்களுக்கு தேட்டர்கள் வேணும். இத்தனை கஷ்டப்பட்டு ஒரு 5 ஆண்டு காலமாக இந்த படத்திற்காக முழுவதுமாக எங்களை அர்ப்பணித்து இதுவரையிலும் தேவருடைய திரைப்படத்தை யாருமே எடுத்ததில்லை, அவர் அனுமதி தந்ததில்லை. தேவராக வேடம் போட்டால் அவர் இறந்துருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. நான் தேவருக்கு இன்னைக்கு வரலும் நான் காப்பு கட்டி மாலை போட்டிருக்கேன். இன்னும் நான் ஐயாவுடைய சமாதிக்கு போய் இதை கழட்டிட்டு அங்கே நான் வணங்கலான்ட்டு இருக்கேன். ஒரு இஸ்லாமியனை பிறந்தவன் நான் இந்த பக்தியோட நான் செய்யும் போது இந்த தேட்டர்களை தராமல் இருக்கிறப்போ எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. மற்ற தேட்டர்லாம் ஒரு பிரம்மாண்டமா ஓடிட்டு இருக்கு, மக்கள் கொண்டாடிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து அந்த பக்கமா தேவராகவே என்னை பார்த்துட்டு ஒவ்வொருத்தரும் பேசி கண் கலங்கி பேசுறாங்க. ஐயா அந்த படம் பார்க்குறப்போ நீங்க ஐயாவே வாழ்ந்துருக்கீங்க அப்படின்றப்ப உலகம் முழுவதும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரினுடைய புகழை கொண்டு சேர்க்கணுன்றது ஒரே ஒரு ஆசை தான் எனக்கு. இந்த ஆசையை கொண்டு சேர்க்கறதுக்காக தான் இப்போ சென்னையில் வந்து திரைப்படங்கள் வரணும்னு நான் விரும்புறேன்.
சார், உங்களோட அந்த